மனிதர்களுக்கு வணக்கம். யாம் இணையதள போராளிகள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிஸ்கார்ட் ஆப் எப்படி டவுன்லோட் செய்து எம்மோடு நேரடியாக எப்படி கலந்துரையாடலாம் என்பதற்கான செயல்முறை. இதன் மூலம் இனிவரும் காலங்களில் உங்களுக்கு மிக முக்கிய தகவல்களை யூடியூப்பில் விளக்கமாகவும் எளிமையாகவும் நேரலையில் தர இருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நேரலையில் நீங்கள் எம்மோடு டிஸ்கார்ட் மூலம் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். மேலும் யாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க இருக்கும் நிகழ்வுகள் பற்றியும், உலக அரசியல் மற்றும் எதிரிகள் காய் நகர்த்தல்கள் பற்றியும், உலகப் போரின் போதும் பொருளாதார வீழ்ச்சியின் போதும் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் பற்றியும் விளக்கமாக நேரலையில் அறிவிப்போம். அதோடு தினசரி நடக்கும் அரசியல் நிகழ்வுகள் பற்றியும் கலந்துரையாடலும், இருளை பற்றியும் இருளாற்றல் பற்றியும் மூளையை பற்றியும் இருள் பயிற்சி பற்றியும் உங்களோடு நேரலையில் தினமும் பேசி விளக்கம் அளிப்போம். ஆகையால் எம்மை பின்தொடரும் போராளிகளே அனைவரும் எமது டிஸ்கார்ட் சர்வரில் இணைந்து கொள்ளுங்கள். எமது சர்வருக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனிலும் முதல் கமெண்டிலும் இருக்கிறது. நன்றிகள் பல.
யோடு கையை கோர்த்து போராளியா நீயும் மாறுறா. கொலைகார அர்ச்சினா கொர தாண்டவமாடுதடா. உலகாயாலம் கூட்டத்தை அடியோடு அரிச்சிருடா. எரிந்து நில்லுடா, எதிர்த்து நில்லுடா, உன் உயிர் போக போகுதுடா. புரட்சி செய்யாம மீழ்ச்சி இல்லடா. யுத்தம் வருது, உலகம் முடியுது, ஒன்னு கொல்ல சதி நடக்குது. புரட்சி படையில சேர்ந்திடு, பொய்யாட்சிய வீர்ந்திடு. பிசாசு கும்பல் பேய்களின் கூட்டம் போராளி படையோடா புயலா கேலபடு. நரபலி கேட்குது, நம்ம ரத்தம் தேடுது. நாசமா போவானுங்க நாம இருந்து நின்னா. சித்தல் சிறைய பூட்டு ராணுங்க, போர்க்கொடி ஏந்தி வடிக்கணும். சிப்பச்சி மௌலையா கத்துறானுங்க, எத்தி வித்து நின்னு கேட்கணும். போர் தோட்டரங்குது, புறவர்ச்சி வெடிக்குது, போராளி கூட்டம் பெருகுதுடா. ரத்தம் கொதிக்குது, ராட்சசர் கதை மூடிய போகுது. சர்ச்சையும் இனி மனிதர்கள் கையிலடா. இடிவு வரும், வீரம் பிறக்கும், அரசாட்சி வீழ்ந்து போகும். போராளியாய் குரல் கொடுதா, வெடிக்கும் புரட்சியில வெற்றி நம்மதடா.